En Yesuvai Kaana Ennullam எப்போதுமே என்னில் வாஞ்சிக்குதே. எப்போதவர் முகம் கண்டு நான் என்னாலும் அவரில் ஜீவிப்பேனோ, என்னாலும் அவரில் ஜீவிப்பேனோ. தலை தங்கமயமானவர், தலைமுடி சுருள் சுருளானவர். தலை தங்கமயமானவர், தலைமுடி சுருள் சுருளானவர். வெண்மையும் சிவப்புமானவர், விண்ணக வேந்தன் இவர். வெண்மையும் சிவப்பு மாணவர், விண்ணக வேந்தன் இவர். En Yesuvai Kaana Ennullam எப்போதுமே என்னில் வாஞ்சிக்குதே. எப்போதவர் முகம் கண்டு நான் என்னாலும் அவரில் ஜீவிப்பேனோ, என்னாலும் அவரில் ஜீவிப்பேனோ. கந்தவர் கபாத்தி கன்னங்கள் லீலி புஷ்பம் போன்ற உதடுகள். கந்தவர் கபாத்தி கன்னங்கள் லீலி புஷ்பம் போன்ற உதடுகள். தண்ணீர் நிறைந்த நதியோரமாய் தங்கும் புறாவின் கண்கள். தண்ணீர் நிறைந்த நதியோரமாய் தங்கும் புறாவின் கண்கள். En Yesuvai Kaana Ennullam எப்போதுமே என்னில் வாஞ்சிக்குதே. எப்போது அவர் முகம் கண்டு நான் என்னாலும் அவரில் ஜீவிப்பேனோ, என்னாலும் அவரில் ஜீவிப்பேனோ. இந்திர நீல ரத்தினங்கள் இழைத்த தந்தம் போல வரங்கம். இந்திர நீல ரத்தினங்கள் இழைத்த தந்தம் போல வரங்கம். படிகை பச்சை பதித்துவிட்ட பொன்வளையல் அவர் கரங்கள். படிக பச்சை பதித்து விட்ட பொன்வளையல் போல் அவர் கரம். என் இயேசுவை காண என்னுள்ளம் எப்போதுமே என்னில் வாஞ்சிக்குதே. எப்போதவர் முகம் கண்டு நான் எந்நாளும் அவரில் ஜீவிப்பேனோ, எந்நாளும் அவரில் ஜீவிப்பேனோ. Praise Lord. Thank you.